யாழ்பாணத்து ஒடியக்கூழ் அடுப்பு மூட்டி காய்ச்சிரும் எங்க வீட்டுக்கு பின்னால கார்டன்ல. எப்படி காய்ச்சிறேன்னு பாக்குறதுக்கு இப்படி எங்களோடய சேர்ந்துருங்கோ. நாங்க எப்படி காய்ச்சிறேன்னு சொல்லி முறை உங்களுக்கு சொல்லி தரோம். இது யாழ்பாணத்து ஒடியக்கூழ்.
லண்டனில் யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழ் அடுப்பு மூட்டி காய்ச்ச போகிறோம். வாங்கோ, எப்படி காய்ச்ச போகிறோம், அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறோம். வாங்கோ. கூழுக்கு உங்களுக்கு தண்ணி தேவைன்னு தெரியும், தண்ணி வேறு இடத்துல எடுத்து வச்சு கிடக்கு, அது மூட்டைக்கு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தேவையான பொருட்கள் வந்து பூசணிக்காய், இது பிலாக்கொட்டை, மரவள்ளி கிழங்கு, பீன்ஸ், இவ்வளோதான். அதுக்கு அங்கே சீ ஃபுட் ஐட்டம் நண்டு இருக்கு, மீன் இருக்கு, இறால் இருக்கு, கனவா இருக்கு.
சீ ஃபுட்
இது வந்து முருங்கமில புளி இருக்கு. இது நாங்கள் என்னென்ன கரைச்சினாங்கன்னு சொன்னால் இதற்கு திறந்து காட்டும் என்ன மாதிரி வேணும். கூழுக்கு தேவையான ஸ்பெஷல் ஐட்டம் நாங்கள் செத்தல், செத்தல் மிளகு, செத்தல் மிளகு, இதுக்கெல்லாம் உள்ளி எல்லாம் போட்டு கிரைண்ட் கிரைண்ட் பண்ணி கூழுக்கு அப்புறம் ரெடி ஆக்கி இது போடணும். அது ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இது வந்து ஒடியல், ஒடியல் மா. இது நாங்கள் ஊரில் உரல்ல அடித்து எடுப்பிச்ச நாங்கள் அந்த ஒடியல் மாவை கரைச்சி வச்சுனாங்க. கரைச்சி வச்சுட்டு என்ன பிரச்சனை, நீங்கள் தண்ணியில கரைச்சி வச்சுட்டு இந்த மேலால ஒயில் படியும். இந்த ஒயிலை வந்து ரெண்டு மூன்று தரம் வடிச்சு ஊற்றணும். வாங்க வைப்போம், அடுப்பை மூட்டுவோம். இது ஒடியல் கூழுக்கு சட்டியில தண்ணி வச்சு அடுப்பு மூட்டியாச்சு. அடுப்பு மூட்டி தண்ணி கொதிக்கிற அளவு வந்து மூடி வைப்போம். இது வந்து ஊர் அகப்பையால நாங்கள் இப்போ கூழில் கிண்ட போகிறோம். ஊர்ல இருந்து ஓட பண்ணி எடுத்து நாங்கள் அகப்பை இப்போ தண்ணி விட்டு இப்போ பாயில் ஆக மட்டும் வச்சிருக்கு. அது பிறகு உங்களுக்கு அந்த செய்முறை எப்படி குழு கா யாழ்ப்பாணத்தோடைய கூழ் எப்படி காய்ச்சணும்னு உங்களுக்கு வழிமுறையை உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ நல்லா போ பாயில் ஆகட்டும். ஊரில் குழலும் எடுத்து வச்சிருக்கோம் இங்கே காணையில். உங்களை அந்த இந்த விறாது நாங்கள் குளத்தனை காட்டுக்கு இருந்து எடுத்த நாங்கள் ஊருக்கு போய் விறாடி
தணல் பறக்கு.
கொடுக்கணும் கொண்டு இல்லாட்டி பாப்போம்.
காணி கிடக்கு பறக்காது அது.
சரி, ஆணி பறக்கும், ஆணியன் படிக்குது ஹீட்டாக அப்படியே இருக்குமா? அதில் மிதிச்சா.
தண்ணி நல்லா கொதிக்கணும். முதல் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சா தான் பிறகு நாங்கள் என்ன போடணும். முதலாவது
நாங்கள் முதல் மரக்கறி ம் அரிசி தண்ணி கொதிச்சுட்டு என்னன்னா ஊற வச்ச குத்தரிசி இருக்கு.
மரக்கறியா போடுறது.
ஊற வச்ச குத்தரிசி சில பேர் என்ன விரும்பினால் இந்த பயறு உளுந்து போடுவாங்க இதோட சேர்த்து. எங்களுக்கு அது விருப்பம் இல்லை, ஒவ்வொரு ஸ்டைலும் ஒரு மாதிரி மேக் பண்றாங்க. ஊற வச்ச
யாழ்ப்பாணத்துல குத்தரிசி தான் போடுறோம்.
ஊற வச்ச குத்தரிசி, முதல் குத்தரிசியை போடுவோம். ஊற வச்ச குத்தரிசி ஊற வச்ச குத்தரிசி போயிலாகி கொண்டு வருகுது. அவிஞ்சு கொஞ்சம் அரிஞ்சு அவிஞ்சிட்டு பார்த்து நாங்கள் அவ்வளோ அமெரிக்க நீங்கள் தேவையான வெஜிடபிள் பீன்ஸ், பூசணிக்காய், மரவள்ளி கிழங்கு அண்ட் பிலாக்கொட்டை.
பிலாக்கொட்டை. நாங்கள் யாழ்ப்பாணத்தாக்கள் கூட பிலாக்கொட்டை போடுறது இல்லை,
இப்போ அதிலெல்லாம் பிலாக்கடம் கூட போட்டு நாங்கள் அதை போட்டு அதை இப்போ என்ன செய்வோம் பார்த்தீங்களா பார்த்தீங்களா போட்டோன்னே கொதிக்குது. ஓகே, இதை சேர்த்து இப்போ நாங்கள் அவிய விடணும்.
அவிய விடணும்.
போட்டுட்டு கொஞ்சம் காத்தா இருக்கு, கொஞ்சம் மூடி விடும். மூடி விட்டால் கொஞ்சம் ஹீட்டுக்கு கூட போயிலாகும். மூடி விட்டுடும். ஓகே, கரைஞ்ச அவிஞ்சிட்டு எல்லா சீ போட்டையும் போடும். என்னென்ன சீ போட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு முதல்ல நான் சொல்லியிருப்பேன். நண்டு, விளமீன், இறால், கனவா, அவ்வளோதான். நாலஞ்சு சீ போட்டு எல்லாத்தையும் நாங்கள் இதுக்குள்ள போடுவோம். ஒன்று ஒன்றா போடுவோம். பொறுங்க வாருன்னா இங்கே பாருங்க, நண்டு இருக்கா பாருங்க. நண்டை வந்து கழுவி போட்டு நாலு நாலாக வெட்டணும். ஒரு பிரித்து போட்டு அதை ரெண்டா வெட்டி போட்டால் தான் நல்லா இருக்கும். உம்மா சோறு
ஆப்பை ஆப்பையால் எடுத்தா விழுந்துரும்.
ஆப்பேல் இருக்க விழும். இது சும்மா இருக்கும். இது என்ன பிரச்சனைண்டா அதுக்கு தான் நாங்கள் ஹேர்ஸ் அடுப்பில் அனுப்புறாங்க. முன்னுக்கு மூத்துக்கு மூத்துக்கு வந்து அடிக்குது.
அது காத்தல்லும்.
ம் சரி, எல்லாத்தையும் போட்டாச்சு. எல்லாம் போட்டுட்டு நீங்கள் என்ன செய்யணும், இந்த சீ ஃபுட் அவையும் மட்டும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வாங்க. நாங்கள் அந்த கீட் நண்டுக்கு இந்த ஃப்ரெஷ் ட்ரால் போட்டபடியே பாருங்க. போட்ட உடனே ரெட்டில் வந்துட்டு போட்டு போட்ட உடனே ரெட்டில் வந்துட்டு இங்கே பாருங்க, தூக்கி காட்டுறேன் பாருங்க. ட்ரால் எல்லாம் நீங்கள் போட்ட உடனே சரி எல்லாம் அவிஞ்சிட்டு அவிஞ்சிட்டு நீங்கள் மற்றதை போட போட்ட சீ ஃபுட் எல்லாம் அவிஞ்சிட்டு இப்போ நாங்கள் நாங்கள் நான் சொன்னான்ல முதல்ல செத்தல், மிளகு, மற்றது என்னண்டா ஐயோ அம்மா,
மூடி விடு. எல்லா பக்கமும் அடிக்குது, சுழண்டு அடிக்குது. அது
செத்தல், மிளகு, உள்ளி இவ்வளோ போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சேன் நான். இப்போ அதை நாங்கள் இதுக்குள்ள சேர்ப்போம். இது உரைக்கு தான் போடுறது,
உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போடும்.
அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. நாங்கள் உரைப்பு கூட சாப்பிட்றோம் நாங்கள். அதனால் ரெண்டு ரெண்டு போகிறோம். இது ஒரு ரெண்டியோட நாளைக்கு வேலைக்கு போகிறோமே தெரியும், அதான் பிரச்சனை. தெரிஞ்ச எங்கட விளையாட்டு காட்டணும் நாங்கள் இடைக்கிட. இதுக்குள்ள தண்ணியை விட்டு இதுக்கு கலந்து விட்டு இதுக்குள்ள ஊற்றணும். அது வேஸ்டாக தண்ணி. இது கொஞ்சம் கொதிச்சுட்டு வேற கன கரை நேரம் கிண்டக்கூடாது, ஏன்னா மீன் எல்லாம் கரைஞ்சி போடும்.
கரைஞ்சி போகும்.
இதை கிண்டி போட்டு ஒருக்கா கிண்டுனா காணும். கிண்டி போட்டு உப்பு போடணும். உப்பு எடுத்துக்கணும். நாங்கள் காட்டில் போட நாங்கள் மறந்துட்டோம். என்ன செய்யறது, எல்லாம் இப்படித்தான். எல்லாம் கண்ணி பெரிய விளையாட்டு. இந்த வெக்கைக்குள்ள சமைக்கிறார் இப்படித்தான். இடைக்கிட உப்பு போட முதலே போடணும், போட மறந்துட்டோம்.
கைசு உப்பு பார்த்து போடலாம் தானே.
இது கொஞ்சம் பாயிலாக நாங்கள் ஒடியக்குள் புளி விட, இப்போ புளி விடலாம் நினைக்கிறேன். புளியை விடும். புளி இப்போ லேட்டாக விட்டால் தான் புளிக்கும். இப்போ அதோட கொதிச்சால் புளி தண்டாது. இப்போ ஊற வச்ச புளியை நான் இப்போ கையெழு நான் இங்கே பார்க்கும்போது என்ன கையெழுகாமல் நக்குறேன் போடுறேன். எங்கடாக்கெல்லாம் சாப்பிட்றது பிரச்சனை எல்லாம் சொந்தக்காரன் உங்களுக்கு தரமாட்டேன், பார்க்காதீங்க. இது வந்து முதல் திக்கான புளி இப்போ கொஞ்சம் விடணும். விட்டால் தான் புளி இடைக்கிட அந்த கோதுகள் போனாலும் பரவாயில்லை, ரெண்டா அதுவும் அதான் நல்லது.
அதான்
ஓகே, ரெண்டா புளியும் விட்டாச்சு. முதல் புளி விட்டு திக்கா விட்டுட்டு ரெண்டா புளியும் அப்படியே விடணும். விட்டா பிறகு நீங்கள் நான் கையெழுட்டு வாரேன். நாங்கள் புளி விட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு, கூழ் ரெடி ஆகுது. நாங்கள் இதுக்கு முதல் என்ன செய்யணும், என்ன பிரச்சனைண்டா லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் இங்கே குறைடனுக்கு போனாங்க. இந்த அவைக்காத இந்த கூழ் காய்ச்சணும் வந்து வெறித்தனமாக வலிக்கிட்டு நாங்கள் அந்த கூழ் காய்ச்சி இங்கே முதல் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நண்டை அவிச்சு போட்டு கூழ் ஒன்று சொல்லி தந்தவ அவைக்காத இந்த கூழ் காய்ச்சி நாங்கள் காட்ட போகிறோம். இதுதான் கூழ்.
பாருங்க கூழ் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படியே போங்க வந்து விழுந்து.
இங்கே பாருங்க, இதுதான் கூழ். சரியா? இந்த அவை காற்றும் இது கலரை பாருங்க. ஓகே, இதுக்கு இவ்வளோ இவ்வளோ கொதிச்சிட்டுது. ஓ my God, இது ரெடி இல்லை. இப்போ நாங்கள் என்னென்னா இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு கூட மிக்ஸ் பண்ணக்கூடாது, நண்டெல்லாம் முடைஞ்சு ஓடும்.
ஆ முருங்கையில
முருங்கைக்கீரை நீ அதுக்குள்ள கொஞ்சம் கூழுக்கு கூழ் ரெடியான முருங்கையிலே போடுவது. அதுக்கு முதல் நாங்கள் அது ஒடியல் கூழ் போடணும். ஒடியல் கூழ் என்னென்னா அதுக்கு ஒரு டெக் அதுக்கு ஒரு லொஜிக் இருக்கா.
முருங்கையில எப்ப போடுறது? முருங்கையில
முருங்கையில இது கொதிக்குது, அதுக்குள்ள ஒரு லொஜிக் இருக்கு. இங்கே பாருங்க, இந்த ஒடியல் கூழை வந்து இது வந்து மேலால இந்த ஒயில் படரும். இந்த ஒயிலோட போட்டிங்கன்னா கூழ் வந்து கசரும்.
கஸ்
அதனால நாங்க இதை ஊத்தணும். இந்த வீட்டுக்குள்ள ஊத்துறோம்டா பிறங்க வாரம்.
மூரையில ஊத்தன்
ம் இங்க ஊத்தேக்க மா கொட்டுப்படாம ஊத்தணுமா. இப்போ சுத்தி சுத்தி ஊத்துங்க. ஒடியல்மா திக்கா இருக்கும், உடனே திக்கு வரும் பாருங்க. நாங்க அளவா கூட கொஞ்சம் போட்டுட்டுன்னு பார்ப்போம். நீ கொதிச்சா ரெடியா? பாத்தீங்களா எவ்வளவு திக்கு? இதுதான் கொடியல் கூழ். என்ன பிரச்சனை என்றால் ஒடியல் ஒடியல் மாவை போட்டு கிண்டி கொண்டு இருக்கிறோம். ஒடியல் மாவு போட்டோன்னு நீங்கள் உங்களுக்கு பாருங்க. இது கொஞ்சம் திக்கு, ஆ இது திக்காயிட்டு பக்கத்துல மகள் இருந்து உடிச்சல் ஒடியமா பிடிச்சல் ஒடியமாண்டு ஒடியல் மாண்டு நான் கொஞ்சம் உப்பு பார்ப்போம்.
பொரிச்ச ஒடியல் கேரட் ஒடியல்
உப்பு காணாது, உப்பு ரெடி உப்பு போட்டு கொஞ்சம் கிண்டுவோம்.
வேணாம், உப்பு எடுத்து கொடுங்க இருக்கா. அதையும் போடு முருங்கையிலேயே.
நாங்கள் இப்போ கடைசி ரெடி ஆயிட்டு முருக்கம் இல்லைங்க, முருக்கமில்லையே முருக்கமில்ல போட போகிறோம். முருக்கமில்ல நாங்கள் இப்படி வடிவா இப்படி போடணும், அப்பதான் கொஞ்சம் வடிவா இருக்கும். இப்படி போட்டுட்டு முருக்கம்மில போட்டாச்சு. முருக்கம்மில போட்ட உடனே ஒருக்கா நீங்கள் நைஸாக கொஞ்சம் ஒரு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணுங்க. ஓகே,
சட்டிக்கு மட்டு மட்டா வந்துடுது.
ம் அளவாக தான் தண்ணி விட்டுறேன். பாத்தியா தான் ஷேஃப். இப்படி நாங்கள் என்ன செய்யணும், வடிவாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணால் ரெடி. என்னென்னு ரக்குறேன்னா பிரச்சனை ஆகுது.
மூடி விடு கொஞ்சம்.
பாருங்க, இந்த திக்னஸை பாருங்க, கிட்ட கொண்டு காட்டுறேன். இந்த கூழ் கூட காய்ச்சினா இப்படி தான் இருக்கணும். திக்னஸை பார்த்தீங்களா? தீன் இது இதுதான் இதான் திக்காக இருக்கும். ஓகே, நாங்கள் இதை முதல் குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்கும்னு. இப்போ என்ன பிரச்சனைனா கூழ் பர்ஃபெக்டாக ரெடி. நாங்கள் இப்போ இந்த கூழை காய்ச்சிட்டு எங்களை ஃப்ரண்ட் கார்டனில் வாழை மர தோப்பு இருக்குது. அந்த தோப்பில் இருந்தால் நாங்கள் குடிக்க போகிறோம். இப்போ எல்லாரும் இதை நிப்பாட்டிட்டு நாங்கள் அப்படியே எங்கே போக போகிறோம்? டிக்டாக் ஸ்டார் மதனின் வாழைத்தோப்புக்கு. எல்லாரும் வாங்க வாழைத்தோப்புக்கு போவோம். அங்கவே கூழை சாப்பிட்டு சாப்பிட்டு கதைப்போம் எப்படி இருக்கு, என்ன மாதிரி என்ன பிரச்சனைன்னு சொல்லி அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். கூழோட தேங்காய் சோட்டுன்னு சில பேர் விரும்பி சாப்பிடுறோம். அதுக்காக தான் நிலத்துல இருந்து பிடுங்கி பொச்சு மட்டியை உரிச்சு போட்டு நான் இப்போ உடைக்கிறேன். பார்ப்போம் இளநீ வேறு தோன்று பார்ப்போம். தேங்காய் உடைச்சா இளநீ வேற மாதிரி தெரியும், உடைச்சு பார்ப்போம். பார்த்தீங்களா? நீ ஆ இந்த இளநீ தர. இப்போ நாங்கள் இவ்வளோ நேரம் கூழ் மூடி இருந்தது, மூடி திறந்து பார்ப்போம் எப்படி இருக்கு கூழுன்னு சொல்லி. வா my God, யாழ்பாணத்து ஒடியல் கூழ் ரெடி. நீங்க நல்ல வாசத்தோட இருக்கு.
நல்ல வாசமா இருக்கு.
நீங்களும் தேவையென்றால் பக்கத்து வீட்டுக்காரருக்காக தேவையென்றால் உடனே ஓடி வாங்க. நாங்கள் வீட்டுக்கு முன்னால வாழை இலை போட்டு வாழை இலை வச்சு நாங்கள் குடிக்கிறோம். இங்கே பாருங்க, நான் காட்டுறேன் என்ன மாதிரி. இதுதான் ஃபைனல் ஒடியல் கூழ். எவ்வளோ திக்கா இருக்குன்னு பாருங்க.
ம், இதுதான் கூழ்.
இதுதான் எவ்வளோ
அண்டைக்கு போய் குரோயிடன்ல ஒரு கூழ் குடிச்சேன் நாங்கள், பச்சை தண்ணி.
அன்றைக்கு ரசம்.
இந்த நண்டை பாருங்க, நண்டு ஓடுது உள்ள இருந்து. ஓகே ஓகே, கூழ் ரெடி.
பாய் மக்களே, குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
நான் குடிக்க உங்களை காட்டுறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே பாருங்க,
யாழ்ப்பாணத்து ஒடிய கூழ் சிரட்டையில குடிக்க அந்த மாதிரி தான் கிடக்கு.
சிரட்டை தெரியுதுடா.
இது பார்த்தீங்களோ புது வீடு
தேங்காய் உடைச்சி சிரட்டையை சொருகி நெருக்கி வச்சிருக்கேன் பாருங்க.
வேற லெவலில் இருக்கு. அன்றைக்கு போய் ஒரு விளையாட்டு போட்டியில குடிச்சேன்னா அது ரசம் மாதிரியே இருந்துச்சு.
ரசம்.
ஆனா இது வேற லெவல். இங்க இது இது இப்படி ஊத்த போடணும், கூழ் ஊத்தினா அதாவது தண்ணி மாதிரி இருக்கு.
பார்த்தீங்களோ கூழ் எப்படி இருக்குன்னு. இதுதான் கூழ்.